ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கடகராசி ஆயில நட்சத்திரத்துக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கண்டக சனியை தாண்டி வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நிறைந்த சவால்களும் மிகப்பெரிய கடுமையான காலகட்டங்கள்லேருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம சனியும் வந்திருக்கே, எனக்கு மிகப்பெரிய துன்பம் வருமா அப்படின்னு நான் கேட்டீங்க அப்படின்னா, வரக்கூடிய சவால்களும் நிறைந்த நெருக்கடிகளும் நீங்கள் சமாளித்து வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல உன்னதமான நிலைக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. எப்போதும் ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்னாலே ஒரு 4 வருஷம் பொறுத்திருந்த 5 வருடம் பொறுத்திருந்து தான் அந்த பட்டம் பதவி அப்படிங்கிறதே கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த பண்படுத்த தான் உங்களுக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரே தவிர, நீங்கள் அவர் ஒரு நீதிமான், தர்மகாரகன், கர்மகாரகன் அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்லது மட்டுமே அவர் செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சோதனைகளை கொடுத்த பிறகே சாதனையை புரிய வைப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் 7ஆம் இடத்த கண்டக சனியிலேருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனியாக மகரத்திலேருந்து கும்பராசிக்கு வரும்போது பாக்கிய பஞ்சாங்க பொறுத்து திருநள்ளாறு போன்ற திருத்தலங்களில் டிசம்பர் 20, 2023 ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை சரியாக 5:20 மணிக்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இந்த கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் எப்படி நடக்கும், அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், என்ன பரிகார வழிபாடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம். உங்களோட ஜோதிடத்தில் இருக்கின்ற உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து முடிவெடுக்க முடியும். அதனால் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பகிர்வதன் மூலம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு பயன்பெறும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லி, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதனால் என்னோட தொடர்ந்து நான் வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே வந்து ஒரு ராஜ கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கடகராசி கடகலக்கணக்காரங்க. இந்த ஆயிலை நட்சத்திரத்தில் பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்குது. ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஒரு கெடுபிடியான ஆள்களாக இருந்தாலும் மனசளவில் குழந்தைங்க மாதிரி. ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஹஸ்பண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலமையில இருப்பாங்க. தன்னுடைய அன்பும் சரி அதிகாரமும் சரி ஒரு மாற்று பாலினத்தினருடன் கரெக்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னா அது ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்க தான். இதனால தான் மாமியார் வந்து ஆகாது அப்படின்னா பையனை தன்னுடைய கண்ட்ரோலில் வைக்கும்போது எந்த தாய்க்கும் பிடிக்காது. அப்படிங்கும்போது ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களை அந்த விஷயத்துல தான் ஒதுக்குவாங்களே தவிர இதனால் மாமியாருக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் அளவுலேயோ அவங்களுக்கு கண்டங்களோ கொடுக்காது. அதை சார்ந்து வேற ஒரு விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்க கணவன் மனைவி அப்படிங்கிறது தன்னோட கண்ட்ரோலில் வைப்பாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். இதை தவறாக புரிஞ்சிட்டு தான் ஆயிலை நட்சத்திரத்தெல்லாம் மாமியாருக்கு ஆகாதுங்கிற விஷயம்லாம் வந்துச்சு. ஆனால் கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரர் மிக திறமையானவர்கள், கட்டுக்கோப்பாக தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போகிறாங்க, நிர்வாக திறமை உடையவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த கடகராசி ஆயில நட்சத்திரத்துக்காரங்கள் புதன் திசை 17 வருஷம், என்னுடைய கால்குலேஷன் படி 10 வருடங்களை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். கேது திசை ஒரு 7 வருஷம், சுக்கிர திசை ஒரு 20 வருஷம், மொத்தம் 37 வயசு வரைக்கும். என்னோட கால்குலேஷன் படி ஏன் 10 வருஷம் எடுத்துக்கிட்டேன்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் அது முன்ன பின்ன இருக்கும். அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 வயசு வரைக்கும் நான் கால்குலேஷனில் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் இந்த கண்டக சனியும் அஷ்டம சனியும் வருகின்ற காலத்தில் மிகப்பெரிய அவமானங்கள், வம்பு வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதில் குழந்தைங்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து படிப்பில் ஒரு சில மந்தத்தன்மையும் மறதியும் பிரச்சனையும் உங்களுக்கு இக்கட்டான தடங்களும் தடைகளும் கொடுத்து மிக சவாலான காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. ஒரு சில பேர் படிக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஆனாலும் 200% உழைச்சிங்க அப்படின்னா 100% கொடுக்க சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இதை பார்த்து பயந்து கொள்ள வேண்டாம். ஆண்டவன் புண்ணியத்தில் நீங்கள் எப்படியாவது நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இந்த கேது சுக்கிர திசையை கடந்து வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெறுப்புணர்ச்சி, பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு நன்மையான இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த காலகட்டங்களில் ஒரு சில பேருக்கு திருமணம் போன்ற யோகங்கள் நடந்தாலும் இப்போது 2.5 வருட காலங்கள் ஒரு சில மன உளைச்சலும் மனஸ்தாபங்களும் மனவேதனைகளும் துக்கங்களும் துயரங்களையும் தாண்டி தான் நீங்கள் வந்திருப்பீங்க. ஆனால் டிப்ரெஷன் ஆகக்கூடிய மோட் மட்டும் இப்போ கொஞ்சம் கம்மியாகும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மியாகும். ஆனாலும் மற்ற பிரச்சனைலாம் ஈட்டி போல் எட்டாம் இடத்துலேருந்து வருதே அப்படிங்கிற விஷயம் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஏன் பயந்துக்கணும்? கடவுள் நம்மளுக்கு இருக்கும்போது அதை நினைத்து நம்பிக்கையோடு வழிபடும் போது நீங்கள் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. எங்கெங்க ஆண்டவன் இருக்கான், எங்கள் விஷயத்தில் ஆண்டவனே இல்லை அப்படின்னு சொல்லி துயரங்களை அனுபவிச்சுட்டு நீங்கள் புலம்புற விஷயங்களும் எங்கள் காதுக்கு வரும். ஆனாலும் கண்டிப்பாக நிவர்த்தி அடையக்கூடிய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப மிக விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது சூரிய திசை 37 வயசுலேருந்து 45 வயசு. இந்த சூரிய திசை பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நன்மை பண்ணாது அஷ்டம சனியில். ஏன்னா சூரியன் சனிக்கு ஆகாத ஒரு கிரகம். அந்த கிரகத்தின் 7 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தந்தை போக்கில் தந்தை மகனுக்குள்ள விரிசல்கள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும், அவமானங்கள் வரும், வீடு தேடி எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து நிறுத்திடுவார். இந்த மாதிரி சில சிக்கல்கள் வரக்கூடிய நிலைமை.
அவமரியாதை, அவமானங்கள் எல்லாம் தாண்டி ஒரு சில வம்பு வழக்கு, அரசாங்க வழியில் ஒரு சில பிரச்சனைகள், அரசு உத்தியோகமாக இருந்ததுன்னா அதில் நெருக்கடிகள், சவால்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். இதனால் தாக்கங்களும் அதிர்வலைகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான காலகட்டமாக இந்த சூரிய திசை இருக்கும். இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது நீங்கள் நடத்தலாம். ஆனால் 6, 8, 12 மறையாமல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும் சூரியன். அதே மாதிரி கிரகணம் ஆகக்கூடாது, ராகு கேதுவோடு நினையக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் விதிவிலக்காக இருக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் இந்த சூரிய திசையிலேருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது சந்திர திசை 43 வயசுலேருந்து 51. இதில் தாயார் வழியில் சொத்து ஒரு சில பிரச்சனை, பெண்கள் வழியில் பிரச்சனை, பெண்களால் அவமானம், மாற்றுப்பலத்தினர் ஒரு சில பிரச்சனைகள், வம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். இந்த சந்திர திசையில் வெளிநாடு செல்லும் போது ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இப்படி சந்திர திசையில் மகன் மகளுக்கோ இல்லாட்டி உங்கள் பேர பிள்ளைங்களுக்கோ ஒரு சில சிக்கல்கள் வரக்கூடிய நிலைமை இப்படிங்கிறதெல்லாம் சந்திர திசையில் நடக்கும். அடுத்து செவ்வாய் திசை 53 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்களில் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படும், கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காயங்கள் படுறதுக்கோ அது உங்களோட ஜனன காலத்து வீரியத்தை பொறுத்தே இது வந்து பலன்கள் மாறுபடும். ஆனால் செவ்வாய் திசையில் முருகன் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய் மறையாமல் இருக்கணும், உங்களோட ஜாதகத்தில் சனி பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் விதிவிலக்காக இருக்குது. செவ்வாய் திசையில் நீங்கள் நிறைந்த புகழ் அடையக்கூடிய விஷயங்கள், வீடு மனை யோகம் வாங்கணும் அப்படின்னா இந்த அஷ்டம சனி இல்லைன்னா பரவாயில்ல, இந்த 2.5 வருடம் அந்த கொடுமையான செவ்வாய் திசையில் உங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும், வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இப்படியே போகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கையாக உங்களை உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றிக்கொள்வது, வெளி உணவை தவிர்க்கிறது, வெளி தூர பிரயாணங்களை தவிர்க்கிறது, வெளிநாடு செல்லும் போது ஒரு சில பேர்த்துக்கிட்ட தேவையில்லாத பேசுறது, பிரச்சனைகளை உருவாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு திசை 60 வயசுலேருந்து 78 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ராகு திசை ஒரு அசுப கிரக திசை. இந்த திசையில பெருசாக நன்மை நடக்காது. இருந்தாலும் உங்களோட ராகு இருக்கும் இடம் வாங்கி ஆதிபத்தியம் காரகத்துவத்தை பொறுத்தே பலன்கள் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறுபடும். இந்த ராகு திசையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி நான் முழு விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு ராகு திசை என்ன பண்ணும், சனி திசை என்ன பண்ணும், குரு திசை என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த ராகு திசை பொதுவாகவே ஒருத்தனை பெரிய ஹீரோவாக ஆக்கும், வில்லனாகவும் ஆக்கும். ரெண்டு விஷயமும் பண்ணும். ஹீரோவாக ஆக்கணும்னா நல்ல நிலைமையில அது இருந்துச்சுன்னா உங்களை ஹீரோவாக ஆக்கி விட்டுரும், ஒரு சினிமா செலிப்ரிட்டியாகவே ஆக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு லைம் லைட்டில் வருவீங்க. சில பேர் அந்த மீடியா துறைகள்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரம்மாண்ட விஷயங்களும் நடக்கணும்னா அந்த ராகு வந்து நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க சினிமா துறையில் நல்லா ஜெயிச்சு வெற்றி பெறுவாங்க.
சில பேருக்கு சில மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிற அவமானங்கள் அப்படின்னு வருது அப்படின்னா இது வந்து வில்லனாகவும் இருக்கும். அதனால் சில பிரச்சனைகள் வந்து மீண்டு வர்றதுக்கான காரணகர்த்தமாக ராகு திசை உங்களுக்கு அமையும். இந்த ராகு திசையில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னா வச்சு செய்யுங்கிறதெல்லாம் மாறி ராகு திசை நல்ல நிலைமையில இருந்தால் ராஜாவாக்கி விட்டுரும், நான் கெட்டதாக போனால் கூஜாக்கி விட்டுரும், ஒரு ஜீரோ மாதிரி ஹீரோ ஜீரோவா ஹீரோவாங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துடும். அந்த மாதிரி அனலைசஸ் பண்ணணும்னா உங்களை ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி ராகு பண்ணுவார் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இந்த ராகு திசை ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் சில பேர்த்துக்கும், சில பேர்த்துக்கு ஒரு வறுமையும் நிலைமையும் மோசமான நிலைமையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக ஒரு வேதனையான உண்மையான விஷயத்த நம்ம சொல்லணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் புண்ணியத்தில் நீங்கள் நல்லா கடந்து வர உங்கள் குலதெய்வ வழிபாடோ ஆஞ்சநேயர் வழிபாடோ அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த திசை காலங்களில் கொடுத்துரும். இந்த ராகு திசையில் விதிவிலக்காக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ராகு திசை பொதுவாகவே பிரம்மாண்டத்தை கொடுக்கும்போது அனைத்து ஒரு உங்களை பேர் புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ஓங்கி நிற்கும். அதே மாதிரி உங்களை கொடி யாருமே அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு டேலண்டான பர்சனாக அப்போ தெரிவிங்க. அந்த ராகு திசை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திசையாக இருக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் ஒரு விஷயங்களையும் உங்களுக்கு நல்லதை பண்ணிடும். சில அவமானங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதுலேருந்து வீறு கொண்டு எந்திரிச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதகக்காரங்களாக நீங்கள் கண்டிப்பாக அதில் புகழ் பெறுவீங்க அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடந்தும். இந்த ராகு திசை அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு இந்த 18 வருடங்கள் அப்படிங்கும் போது நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுக்கிறது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும். அது எப்படி போகணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியும். அடுத்தது குரு திசை 78 வயசுலேருந்து 94 வயசு வரைக்கும். அடுத்தது சனி திசை அதில் பாதி வரும். அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வரன் உங்கள் மகன் மகளுக்கு அமையும், நல்ல ஒரு மாற்றங்கள் அமையும், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும், உங்கள் வீட்டில் சுபிட்சமான காரியங்கள் நடக்கும். குரு உங்கள் வீட்டுக்கு வரும்போது எப்படி ஒரு குடும்பத்தில் குதூகலம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது பேரம்பேத்தி இல்லைன்னா பேரம்பேத்தி இருக்கும். இப்போ புத்திரபாக்கியம் நல்லா இருக்கும், நிறைய செல்வங்க நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பார். மிகப்பெரிய வளர்ச்சியும் தோற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிகமாக கொடுத்து உங்களை முன்னேற்றி வழி நடத்தி செல்வார் குரு. இந்த குரு 6, 8, 12 மறையாமலும் நீசம் பெறாமலோ வகரம் அடையாமலோ இல்லை குரு அஸ்தங்கம் அடையாமலோ இருப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுத்துரும் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்துக்கு இல்லாமல். இப்படிப்பட்ட இந்த கடகராசி ஆயுள் நட்சத்திர பரிகார வழிபாடாக முத்து மாலையை அணிவிப்பது அப்படிங்கிறது ஒரு சூட்சும பரிகாரம்.
ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களா அஸ்வினி நட்சத்திரத்தில் எந்த ஒரு தொழிலோ விஷயங்களோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு பணம், புகழ், ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நிறையா வரும். இந்த நாளை நட்சத்திரத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கடவுள் ஆண்டவனோட புண்ணியத்தில் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.